எல்லாரும் நினைப்பாங்க சாப்பாட்டுக்கு இவ்வளோ பொருள் சேர்க்கணும், அது சேர்க்கணும், இது சேர்க்கணும், கலர் வந்தாதே சாப்பிடுவாங்க அப்படிலாம் இல்லை.
ம். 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 ம்.
இதுக்கப்புறம் தான் தக்காளி போடணும்.
ம்.
அப்படி வதக்குனா மட்டும்தான் அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
ஓகே. ஆ. சரி, சரி, சரி. இன்னைக்கு தட்டைப்பயிரை வச்சு என்ன பண்ண போற சீதா?
இன்னைக்கு வந்து தட்டைப்பயிர் புலால் செய்ய போகிறோம். இப்போ அதுக்கு வந்து தட்டைப்பயிரை ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன்.
ம்.
ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன்னா இது மசாலா என்னென்ன சேர்த்து அரைப்போம்னு நான் சொன்னேன்.
சரி. அதுக்கு உண்டான மசாலா.
ஜீரகம், மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வரமிளகாய், இது எல்லாத்தையும் வறுத்துக்குவோம்.
ஆ. சரி. ம். ம். சரி. ம். இத வறுத்துட்டு அப்புறம் அரைக்கணுமா?
ஆமாம், அந்த மசாலா அரைச்சி வச்சுருக்கேன்.
சரி. ஆமா. அந்த மசாலா மிக்ஸியில அரைச்சிட்ட.
அதுக்கு பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, அந்த பூவு, இந்த இலை சேர்த்து வச்சுருக்கேன்னா, பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், தக்காளி, புதினா, கருவேப்பிலை.
ஆ. ம். சரி. ம். ம். சரி. ம். சரி. சின்ன வெங்காயம் பண்ணக்கூடாது.
இதுக்கு தேவை.
பெரிய வெங்காயம் தான்.
சின்ன வெங்காயம் வந்து சேர்த்து அரைச்சிக்கலாம் வேணாம்.
சரி, சரி, சரி. ஓகே.
இப்போ அதுக்கு வந்து தேங்காய் பால் ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன்.
Okay, okay.
தேங்காய் பால், மஞ்சத்தூள் வேணும்னா, கலருக்கு வேணும்னா மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க.
ஆ.
ஏன்னா எங்கள் வீட்டில் குழந்தைங்க கொஞ்சம் கலராக இருக்கணும்னு கேட்பாங்க.
சரி, சரி.
அதனால நான் மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன்.
ம். சரி, சரி.
வேணும்னா போட்டுக்கலாம், வேணான்னா விட்டுறலாம்.
சரி, ஓகே. இத வச்சே வேலைய முடிச்சிடலாம்.
எப்படி செய்யலாம் பார்த்துடலாமா?
ஓகே. இது அரிசியோட கலந்து.
இப்போ வந்து அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன்.
ஓகே.
கொஞ்ச நேரம் ஊற வச்சா கொஞ்சம் சீக்கிரமாக வேகும், அதனால அப்படி ஊற வச்சுருக்கேன்.
ம். கொஞ்சம் சீக்கிரம் வேகும். ம். ம்.
சரி பார்க்கலாமா புலால் எப்படி செய்கிறோம்னு?
சரி, ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே.
இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு.
சரி.
அடுத்து
ஃபர்ஸ்ட்டு என்ன போடணும்?
ஃபஸ்ட்டு வந்து பட்டை கிராம்பு போடணும்.
ம்.
இந்த பட்டை கிராம்பு இருக்குல்ல, அதான் சேர்த்துக்கிறோம் ஃபஸ்ட்டு.
சரி. ம், ம்.
சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்க்கணும்.
சரி. சரி.
வெங்காயம் வந்து பொன்னிறமாக வர்ற வரையும் வதக்கணும்.
ம். வர்ணி என்ன பண்ற?
என்ன பண்ணுற?
வண்டி விழுந்துரு வருணே. வண்டி விழுந்துருச்சுன்னா போச்சு. ஆமா, அம்மா மேலதான் விழுகும் நீ தள்ளி விட்டீன்னா. தட்டைப்பயிறு வந்து உனக்கு பிடிக்குமா சீதா?
தட்டைப்பயிறு எனக்கு எப்படின்னா அவிச்சு சாப்பிட்டா பிடிக்கும்.
சரி.
குழம்பு வச்சா கூட நான் அவ்வளோ சாப்பிட மாட்டேன்.
ம்.
எங்கள் வீட்டில் எங்கள் பாப்பா இருக்குது, அது டெய்லி தட்டைப்பயிறு
எனக்கு மாதிரியே வர்ணிகாவுக்கும் தட்டைப்பயிறு பிடிக்கும்.
பாப்பாவுக்கு.
ஆமாம், இந்த 90s kids எல்லாத்துக்குமே தட்டைப்பயிறு பிடிக்கும். அப்படித்தான் நான் நினைக்கிறேன். இப்போ 2K கிட்ஸ்லாம் இது ஒரு மாதிரியா பார்ப்பாங்களோன்னு நினைக்கிறேன்.
சரி, 2K கிட்ஸ்னா அப்போ பாப்பாலாம் எப்படி, அவங்கெல்லாம் அதானே விரும்புகிறாங்க.
ம்.
பயிர் மட்டும் தான் சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா டெய்லி தட்டைப்பயிர் குழம்பு,
ஆ. எனக்கு தட்டைப்பயிறு மொச்சை ரொம்ப பிடிக்கும்.
மொச்சை குழம்பு, சுண்டல் குழம்பு
ம். அது வைக்கிற விதமாக வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும்.
அப்படி தான் நாங்கள் சாப்பிடுவோம்.
ம்.
ஏன்னா அதுகளுக்கு ஏற்ற மாதிரி நாங்களும் மாறுறோம், வேறு வழியே இல்லை.
ம். ம்.
காயெல்லாம் அவ்வளோவா சாப்பிட மாட்டாதுங்க.
ம். ம்.
உருளைக்கிழங்கு, காயில் பீட்ரூட்டு, கேரட்டு இது மட்டும் சாப்பிடுவோம்.
சரி, சரி.
அதனால பயிரே நாங்களும் அதே சாப்பிட்டு பழகிட்டோம்.
சரி, சரி.
அந்த மாதிரியே எந்த வெங்காயமுமே நல்லா வதங்கினாதே, சின்ன வெங்காயமாக இருந்தாலும் பெரிய வெங்காயமாக இருந்தாலும் வதங்கினாதே நல்லாயிருக்கும்.
ம்.
அப்போ தானே டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்ப
அதாவது அதில் உள்ள காட்டம்லாம் குறைஞ்சிரும்.
எல்லாரும் நினைப்பாங்க சாப்பாட்டுக்கு இவ்வளவு பொருள் சேர்க்கணும், அது சேர்க்கணும், இது சேர்க்கணும், கலர் வந்தாதே சாப்பிடுவாங்க அப்படிலாம் இல்லை.
ம். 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 ம்.
டேஸ்ட் மட்டும் கொடுத்தோம்னாவே போதும்.
ம்.
இப்போ நம்ம போடுற பொருள் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பட்டை கிராம்பு போட்டோமா, பட்டை கிராம்பு போட்டதுக்கு வெங்காயம் போடணும்.
ம். ஆமாம். சரி.
அப்படியே தட்டோட கொட்டிடக்கூடாது.
ஆ.
ஒவ்வொருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே தட்டோட கொட்டிடுவாங்க. அது டேஸ்ட் கிடையாது.
ம். ம்.
ஒவ்வொன்றா வதங்கி வெங்காயம் வதங்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் புதினா கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் தக்காளி போடணும்.
சரி. ம்.
அப்படி வதக்கினா மட்டும்தான் அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
ஓகே. ஆ. சரி, சரி, சரி. பொன்னிறமாக வதங்கிருச்சா?
வதங்கிடுச்சு. இந்த
ஓகே. அடுத்து?
இப்போ வந்து நம்ம புதினாவும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிடுவோம்.
ம்.
தக்காளி போட்டோம்னா தக்காளியில ஈர சத்து இருக்கும்ல, அதனால இது வதங்காது.
ம். அதனால அதை எப்பயுமே
அதனால எப்பயுமே லாஸ்டாக தான் போடணும்.
சரி, சரி. தக்காளி எப்பயுமே லாஸ்ட்டாக தான் போடணும்.
ஆமாம். இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்குருவோம்.
சரி, ஓகே. ம்.
இப்போ தக்காளி வந்து நான் 2 தக்காளி சேர்த்துருக்கேன்.
ம்.
நான் சாப்பாடு கொஞ்சமாக வைக்கிறதுனால நான் 2 தக்காளி சேர்த்துருக்கேன்.
சரி. தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்படியே பண்ணணும்னு இல்லை.
ஆமாம். இப்போ எல்லாமே நான் சாப்பாடு அரிசி கம்மியாக ஊற வச்சிருக்கேன்.
சாப்பாடு கம்மி தான்.
அதனால நான் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கிறேன்.
ஆமாம், ஆமாம். இதெல்லாம் உங்கள் அளவுகளுக்கு தான்.
நீங்களும் அது ஆமாம். இப்போ வந்து இதில் எப்படின்னா நான் வரமிளகாய் சேர்த்துருக்கேன்.
ம்.
அதை வறுத்து அரைச்சிருக்கில்ல, அதனால காரம் இருக்கும்.
சரி.
இதில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகா சேர்க்கலை, எனக்கு வேணாம் காரம் அதிகமாக.
ஆஹ. சரி, சரி.
ஏன்னா எங்கள் வீட்டில் பாப்பாலாம் காரமாக சாப்பிட மாட்டாங்க அதிகமாக.
ம்.
அதனால நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க.
சரி, சரி.
எவ்வளோ நாளும் சரி பச்சை மிளகா 2 போட்டால் போதும்.
ம். எல்லாமே நல்லா வதங்கணும்.
ஆமாம். இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்குருவோம்.
ம்.
அரைச்சி வச்சுருக்கோம்ல.
கடைசியாத்து தட்டைப்பயிறு.
ஆமாம்.
ம்.
தட்டைப்பயிர் வந்து நம்ம தண்ணி கொதிக்கல தான் போட போகிறோம்.
ம்.
தேவைக்கேற்ப வரமிளகா சேர்த்துக்கோங்க. அந்த மசாலா நான் செஞ்ச மாதிரி ரெடி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி.
ம். ம். ஆமாம். எவ்வளோ அரிசி போடுறோம் அந்த அளவை பொறுத்து, எவ்வளோ பேர் இருக்குங்கிற பொறுத்து மசாலா கூட்டிக்கோங்க, குறைச்சிக்கோங்க.
எவ்வளோ பேர் இருக்கும் பொறுத்துலாம் இல்லை, அரிசி சேர்க்குற பாருங்க, அதுக்கேற்ற மாதிரி.
ம். அதுக்கேற்ற மாதிரி.
நான் சின்ன டம்ளர் 2 டம்ளர் எடுத்திருக்கேன் இன்னைக்கு.
ம்.
பாருங்க, கலரே தேவையில்லையில.
ம்.
மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம்.
சரி.
அவ்வளோதான், எல்லாம் வதங்கிடுச்சு. மசாலாலாம் நல்லா வதங்கி வாசம் வந்துருச்சு பாருங்க.
ம். ம்.
வாசம் வந்தோடனே தண்ணி சேர்த்துக்கலாம்.
சரி.
இப்போ வந்து நான் அந்த கிளாஸ்ல 2 கிளாஸ் எடுத்திருக்கேன்.
ம்.
ஒரு கிளாஸுக்கு 2 கிளாஸ் தண்ணி.
என்ன ஒரு கிளாஸுக்கு? அரிசிக்கு.
அரிசி ஒரு கிளாஸ் எடுத்தோம்னா 2 கிளாஸ் தண்ணி.
அது குக்கரில் மாதிரியே.
ஆமா.
ஆ.
ம். ஓகே. தண்ணி அளந்து ஊற்றிருக்கு இப்போ.
இப்போ வந்து இந்த டம்ளரில் நான் 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன்.
ம். ம்.
எப்படின்னா 2 டம்ளர் அரிசி தான்.
ம்.
அரிசி கம்மியாக தான் இருக்குது பாருங்கள்.
சரி, 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன்.
2 டம்ளர் அரிசிக்கு இந்த டம்ளர் நான் 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன்.
ம்.
அது போக 1 டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துக்குவோம்.
ஓகே. 1 டம்ளர் தேங்காய் பால் போதுமா?
1 டம்ளர் தேங்காய் பால்.
அப்படின்னா மொத்தம் 5 டம்ளர்.
ஆமாம்,
சரி சரி.
ஏன்னா அந்த அரிசி கொஞ்சம் வேகிறதுக்கு லேட்டாக தான் ஆகும்.
ம். ம்.
அதை பால் ஊற்றினோன்னே பாருங்களே,
வெள்ளை ஆயிடுச்சு.
நிறம் வந்து வெள்ளையாயிடுச்சு ஒரு மாதிரியா.
ம். எல்லாம் அரிசியோடு சேர்ந்து கொதிச்சு வரும்போது கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், இப்போ தான் நம்ம தட்டைப்பயிறு சேர்த்துக்கிற போகிறோம்.
ஓகே.
எப்படின்னா இப்போ நான் 1 டம்ளர் நீங்கள் நினைக்கலாம் எக்ஸ்ட்ரா ஏன் தண்ணி ஊற்றிருக்காங்கன்னு.
ம். ம்.
இதை நம்ம வேகிறது இது வந்து எடுத்துரும்.
ஓ! சரி சரி.
இதுக்கு ஒரு கிளாஸ் சேர்க்கணும்ல நம்ம.
ஆமாம்.
இப்போ இது ஒரு கிளாஸ் இருக்கும்ல, அப்போ இதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி வேணும்ல.
ம். ம். ம்.
அது ரெண்டு கிளாஸ் அரிசி, அரிசிக்கு தண்ணி, அதை பால் கொஞ்சம் சேர்த்துருக்கிறது.
அரிசிக்கு அது, இது வந்து தட்டைப்பயிருக்கு. ஓகே.
இல்லைன்னா பால் மட்டும் ஊற்றிட்டு விட்டுருக்கலாம்.
இப்போ ம். ம். ம்.
இப்போ தட்டைப்பயிறு சேர்த்துக்கலாம்.
இப்போ தட்டைப்பயிறு அரிசி சேர்ந்து எல்லாம் கொதிக்கும் போது கரெக்டாக அளவாக வந்துருமா?
ஆமாம், இது இப்போ இதை முன்னாடி போட்டுறணும். இதை லைட்டாக வேக வச்சுட்டு அரிசி போடணும்.
ம். இப்போ ஆமாம் ஆமாம்.
அதான் ஒரு கிளாஸ் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கில்ல, அதனாலதான் ஒரு கிளாஸ் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கு.
சரி, இப்போ வந்து இதை குக்கரில் வைக்க முடியுமா? இதே அளவுகளை போட்டு குக்கரில் வச்சா நல்லா இருக்குமா?
இதே அளவில் போட்டு கரெக்டாக வச்சா கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும். ஓகே. நம்ம இந்த விறகு அடுப்பில் தான் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை.
விறகடுப்பு பண்ணணும்லாம் இல்லை.
ம்.
இதே இது அங்கே குக்கரில் பண்ணாமல் இந்த மாதிரி சட்டியில் இந்த மாதிரி இதில் வச்சா பாத்திரத்தில் வச்சாலும் அதுவும் கரெக்டாக தான் இருக்கும்.
ம். ஓகே.
வேகாதுன்னு நினைக்கிறோமா, ஊற வச்சிடுறோம்ல.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் ஊற வைக்காம சேர்த்துக்கிட்டீங்கன்னா வேகாது, அப்படியே கிடக்கும், பச்சை பச்சையாக இருக்க மாதிரி இருக்கும்.
ம். சரி சரி. ம்.
என்னதே நம்ம இதில் வேக வச்சாலும் வேகாது அது.
வேகாது.
அதனால அதை ஊற வச்சுக்கிறோம். தானே காட்டினேன்.
ரெண்டுமே ஊற தான் வச்சேன்.
ஆமாம், இப்போ பச்சையாக தானே காட்டினேன் உங்கள்கிட்ட.
சரி, ஓகே. ஆமாம் ஆமாம்.
இல்லை, நீங்கள் தேவையான உப்பு போட்டுக்குவோம்.
சரி சரி.
சாப்பாட்டுக்கு தேவையானது.
ம். தட்டைப்பயிறு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தேங்காய் பால் ஊற்றிருக்கனால நொர நொறையாக வருது. இந்த ரசம் மாதிரி ரசம் கடைசியில் வரும் பாருங்க, அதே மாதிரி வந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ தட்டைப்பயிர் வேக ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க,
ம். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இந்த வெந்துருச்சுன்னு.
ம்.
ஏன்னா சாப்பாடு வெந்துக்கிட்டு இருக்கையில அது அப்போ அதுக்கும் இதுக்கும் ஈக்குவலாக வராதா?
கொஞ்சம் கொஞ்சம் வெடிக்கணும்ல தட்டைப்பயிறு. ஈக்குவலாக வரும். ஆமாம் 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 ஆமாம்.
இப்பயே வேக வச்சிட்டோம்னா குழஞ்சு போயிடாதா?
ஓகே. அப்படின்னா இப்போ கொட்டிடணும். இப்போயே கொட்டிட்டா அரிசி வேகிறதுக்கு இது வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், அதாவது வந்து அரிசியை முன்னாடியே கொட்டிடணும். நம்ம லேட்டாக கொட்டிட்டோம்னா தட்டைப்பயிறு ரொம்ப குழஞ்சிரும். ம்.
இப்போ வந்து அரிசி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு, அரிசி சேர்த்துக்கலாம்.
சரி. ஆ.
இப்போ அரிசி வந்து எந்த அரிசி எடுக்கலாம்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு என்ன அரிசி இருக்கோ வீட்டில் அந்த அரிசி எடுத்துக்கோங்க.
ம்.
இந்த அரிசி தான் எடுத்துக்கிறணும் இதேலாம் இல்லை, உங்களுக்கு அதை செய்யலாம்.
சரி சரி சரி. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சேர்த்துக்கலாம். ஆமாம்.
இப்போ அரிசியை போட்டதுமே தட்டை போட்டு மூடிடக்கூடாது.
ம் ம் ம்.
அரிசியை ஒரு கிண்டு கிண்டி விடணும். ஏன்னா அப்போதான் மசாலா அதில் சாப்பாட்டில் இதாக இருக்கும்.
சரி சரி. அப்படியா? கீழே இருக்குமா மசாலா?
மசாலா எல்லாம் தனித்தனியாக இருக்கும், இல்லை ஒன்று ஒரு இடத்துல ஒன் சைடாக இருக்கும்.
சரி.
அதை அப்படி கலந்து விட்டோம்னா கரெக்டாக இருக்கும்.
ஆ. தம் போட போறியா?
ஆமாம், ஆமாங்க, ரெடி ஆயிடுச்சு.
சரி.
நீ அப்படியே தம்மில் போட்டுருவோம்.
ம் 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 மூடி.
தம் போடுவோம்.
தம் போ. இவ்வளோ பெருசாக எடுத்து வைக்கிற? சரி, ஓகே.
தம்முக்கு தானே எவ்வளோ பெருசாக இருந்தானே
சரி.
கீழே வேணாம்.
ம்.
அப்புறம் தம் போட்டாச்சு.
ஆ.
அப்புறம் சாப்பாடு ரெடி ஆகணும், பார்க்கலாம்.
ஓகே. வேலை முடிஞ்சுச்சா? தம் போட்டு முடிச்சாச்சு.
தம் போட்டு முடிச்சாச்சு.
சரி,
சாப்பாடு மணக்குது.
ஓகே. தண்ணிலாம் சுத்தமாக வத்திருச்சு.
ஆமாம். ஏங்க பார்க்க எப்படிங்க இருக்கு?
பார்க்க சூப்பராக இருக்குது.
சாப்பிட்றலாமா?
ம்.
அப்பெல்லாம் செஞ்சுவிட்டு அப்படியே அந்த அரிசி பள்ளியோட சாப்பிட்டுருவீங்களா?
ஆ,
ஆமா, சாப்பிட்டு பார்க்கல.
அம்மா பின்னாடி உட்காந்துருக்காங்க.
அம்மா கொஞ்சம் தான் சாப்பிட்டு
தெரியுதா?
ஓகே.
பார்க்கல. சூப்பரா இருக்கான்னு பார்க்கல.
சரி, ஓகே.